வணக்கம். N Tamil நேயர்களுக்காக எரிமலை ராமச்சந்திரன் அவர்களை சந்திக்கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழகத்தையே உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் வந்து சுமார் முப்பத்தி அஞ்சு பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. இன்னும் பலர் இறக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் விடியா அரசுன்னு அடிக்கடி பதிவு செய்வார். உண்மையிலேயே இது விடியா அரசு தான். கடந்த ஆண்டுக்கு முன்ன மரக்காணம் சித்தாமூர்ல இதே போல கள்ளச்சாராயம் குடிச்சு மரணித்திருக்கிறார்கள். மதுராந்தகத்திலும் இது போல கள்ளச்சாராயம் குடிச்சு மறைத்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் முப்பத்தி ஆறு பேருக்கு மேல மரணம், ஐம்பது பேர் கிட்டத்தட்ட கவலைக்கிடமா இருக்கிறாங்க. சதீஷ் என்பவருடைய மரணத்துக்கு வந்தவர்களை அந்த கள்ளசாராய மதுவை குடிக்க வைத்து இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு துக்க நிலை நடந்திருக்கிறது. இறந்தவர்கள் அத்தனை பேருக்கும் தமிழர் சேனையின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல என்ன அப்படின்னா, காவல்துறையினுடைய கையாலாகாதத்தனம், உளவுத்துறை இன்றைக்கு சீரழி சீரழிந்து போயிருக்கிறது. எந்த ஒரு தகவலும் முதல்வருக்கு போய் சேர்ந்து சேர்வதில்லை. அப்பொழுது மறைந்த கருணாநிதி அவர்கள் காவல்துறையினுடைய ஈரல் கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொன்னது போலவே இன்றைக்கு திராவிட மாடல் அரசில் முதல்வருடைய ஆட்சியில் முதல்வர் கையில் இருக்கின்ற இந்த காவல்துறை இன்றைக்கு இந்த அளவுக்கு இருக்கு. மேல்பட்ட அதிகாரிகள்ல வந்து நிறைய நல்ல அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. ஒரு சம்பவம் நடப்பதற்கு முன்னே சொல்வதுதான் உளவுத்துறையினுடைய வேலை. சம்பவம் நடந்த பிறகு அவர்களை மாற்றுவது என்பது அது உண்மையிலே ஏற்புடையது இல்லை. ஒரு காவல்துறை எஸ்பியா இருக்கட்டும், காவல்துறை கலெக்டர் ஆகட்டும், ஒரு ஐஏஎஸ் ஆபீசராக இருக்கட்டும், அவர்களுக்கு இப்படி ஒரு தகவல் போய் சேருவதே இல்லை. அங்க இருக்கிற எஸ்பிசிஐடி ஆகட்டும், இவர்களெல்லாம் சரியான முறையில் தகவல் சொல்வதே இல்லை. கீழ்மட்ட காவல்துறையில் இருக்கிறவங்களோடவே பல சம்பவங்கள் முடிந்து போய் விடுகிறது. மேல்மட்ட அதிகாரிகளுக்கு, அதுவும் டிஎஸ்பிக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தெரியறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஆனால் கருணாபுரத்தில் காவல்துறையினுடைய காவல் நிலையம் அருகிலேயே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் இது இந்த அரசு கையாலாகாத அரசா, திட்டமிடாத அரசா, இந்த மக்களுக்கு எதிரான அரசாகவே இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இல்லை, தமிழக முதல்வர் வந்து எந்த குறையும் சொல்லாத ஆட்சி நடத்துகிறோம் என்று சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அவரு சொல்வாருங்க, அவருக்கு என்னங்க தெரியும்? அவரே சொல்லியிருக்காரு, நான் தூங்கி ஏஞ்சி காலையில கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ நான் பயத்துல தான் ஒவ்வொரு நாளும் இருக்கிறேன்னு அவரே சொல்றாரு. இந்த கள்ளக்குறிச்சி இந்த சாராயம் கள்ளச்சாராயம் வாங்கி வித்தவர்களைத்தான் இவர்கள் கைது பண்ணியிருப்பதாக செய்தி. ஆனால் இந்த கள்ளச்சாராயத்தை காசியவர்கள் யார் என்ற ஒரு கேள்வி இருக்கு. அவங்கள அவங்கள இதுவரைக்கும் காவல்துறை இன்னும் நெருங்கி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை.
நேரம் இருக்கு.
ஏன்னா இதற்கு பின்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் இவர்களோடு பக்கபலமா இருந்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு வந்து இப்படிப்பட்ட நிலை, அவல நிலை தமிழுக்கு மக்கள் நடக்குது. அக்கா கனிமொழி சொன்னாங்களே, நாங்க வந்தோடனே முதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினாறுல நாங்க வந்தோடனே முதல் கையெழுத்து அமலாக்கம் மதுவிலக்கை வந்து கொண்டு வந்துருவோம்னு சொன்னாங்களே. மதுவிலக்க ஒரு ஒரு நான் இந்த தமிழ்நாட்டில் இந்திய மாநிலங்களிலே அதிகமா விதவைகளை உற்பத்தி செய்கிற மாநிலமா தமிழகம் இருக்குன்னு கடந்த ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை குறை சொன்ன திருமதி கனிமொழி அவர்கள் இப்ப எங்க இருக்கிறாங்க? அந்த நேரத்துல பாட்டு பாடிய டாஸ்மாக்கை பத்தி குறை சொல்லிய பாடகர் கோவன் போன்றவர்கள் எல்லாம் எங்க இருக்கிறான்னு தெரியறதில்லை. இன்றைக்கு வந்து மதுக்கடைகள் பெருகி இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆறாயிரம் கடைகளுக்கு மேல இன்றைக்கு மதுக்கடைகள் இருக்கு. உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் கண்டிச்சும் கூட இவருக்கு சாலை ஓரங்களில் இருக்கிற அது கல்வி நிலையங்கள் பக்கத்து கல்வி கல்வி சாலைகள் பக்கத்தில் இருக்கிற மதுக்கடைகளை அப்புறப்படுத்த சொல்லி சொல்லி கூட பெரும் சாலை ஓரத்தில் இருந்த கதவை வாசலை மட்டும்தான் இவர்கள் மாற்றியிருக்கிறார்களே தவிர மதுக்கடைகளை இவர்கள் மாற்றவில்லை. ஏனென்றால் ஆண்டுக்கு ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பது கோடி ரூபாய் இந்த மது விற்பனையில் வர்றதுனால இந்த அரசு அந்த மது விலக்கு கொள்கையை அமுல்படுத்த முடியாத இருக்கு. இந்த மது விலக்குல ஒரு பக்கம் டாஸ்மார்க் வைத்திருக்கிற மதிக்குரிய அந்த டி ஆர் பாலு, திரு ஜெகத்ரட்சகனுடைய போன்றவர்கள் எல்லாம் மது ஆலைகளை வைத்திருக்கிறார்கள். கனிமொழியார் திருமதி கனிமொழி அவர்கள் ஒரு பிரச்சாரத்தின் போது எங்கள் கட்சியில் இருக்கின்ற நிர்வாகிகள் இதுபோல மது ஆலைகள் வைத்திருந்தால் அவர்களையும் நாங்கள் மூட சொல்வோம் அப்படின்னு திருமதி கனிமொழி அவர்கள் யாரு பேச்சை கேட்டு சொன்னாங்களா இல்லை இவங்க வந்து எதுக்கு சொன்னாங்கன்னே தெரியல. வாக்கை தமிழ்நாட்டினுடைய தமிழர்களை ஏமாத்தி வாக்கு வாங்குவதில் இந்த திராவிட மாடல் அரசு குறியாக இருந்ததை தவிர தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பயனும் ஏற்படாதுன்றது தான் இந்த திராவிட கையாலாகாத திராவிட மாடல் அரசனுடைய சித்தாந்தம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக அரசு இதில் இறந்தப்பெல்லாம் இந்த நடிகர்கள் சமூக ஆர்வலர்கள்லாம் அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு ஒருத்தரை கூட காணாமே.
அவங்கெல்லாம் ஓடி ஒளிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன இருக்கு? செத்தவன் பட்டியல் சமூகம் தானே. பட்டியல் சமூகத்தில் செத்தா எவன் குரல் கொடுப்பான்? எங்க இருக்காங்க பட்டியல் சமூக மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டவர்கள் யார் இருக்கிறாங்க? ஒன்னும் இல்லைங்க. அந்த அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கள்ளக்குறிச்சியில மிகப்பெரிய மருத்துவமனை கட்டப்பட்டது. அதுக்கு இந்த அரசு யாராவது எத்தனை மருத்துவர்கள் பணி அமைத்திருக்கிறார்கள், ஊழியர்களை எத்தனை பேர் பணி அமைத்திருக்கிறார்கள், உயிர் காக்கும் ஒரு உயர்ந்த மருந்து கூட இந்த அரசுல எந்த மருத்துவமனையிலும் இல்லை. இன்னைக்கு இந்த ஐம்பது பேருக்கு மேல அங்க பாண்டிச்சேரிக்கு மாத்திருக்காங்க, கள்ளக்குறிச்சி அங்க இங்கும் ஒரு அவசர உதவி கூட செய்ய முடியாத கையால் ஆகாத அரசா இந்த திராவிட மாடல் அரசு இருக்கு.
இப்படி இப்படி சொல்றீங்க.
ஆனா
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதும் ஜெ வெற்றி பெற வச்சிருக்காங்களே மக்கள்.
இது இது நாடாளுமன்ற தேர்தலில் இது அப்படித்தான் நடக்கும். நாற்பதுக்கு நாற்பது இவங்க போய் என்ன செய்ய போறாங்க? சும்மா அந்த கட்டடத்தை வேடிக்கை பார்த்துட்டு அரசு பணத்தை வீணடிச்சுட்டு தான் வரப்போறாங்களே தவிர இவர்களால் எந்த ஒரு திட்டத்தையும் இங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியாது. ஏன்னா இதற்கு உதாரணம் இந்த நீட்டு தேர்வை எப்படி நீக்கணும்னு சொன்னாங்கல்ல, இப்ப நாற்பது பேர் போயிருக்காங்களே, முடிஞ்சா அதை தடுத்து நிறுத்த முடியுமான்னு கேளுங்க அவங்க கிட்ட.
இப்போ கள்ளச்சாராய அடுத்த கட்டம் தமிழக அரசுக்கு இதனால் பெரும் சரிவு ஏற்படும் நினைக்கிறீங்களா?
இந்த கள்ளச்சாராயம் இந்த மடைமாற்றம் செய்வதற்குத்தான் இந்த முதல்வர் அவர்கள் பத்து லட்ச ரூபா கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார். உண்மையிலேயே இவர்களுக்கு தமிழர் சேனையின் சார்பில் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா ஒரு ஒரு இறந்து போனவர்கள் குடும்பத்துக்கு இந்த தமிழ்நாடு அரசு முறையா கொடுத்திருக்கணும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண் பார்வை, ஏன்னா அது வந்து காசப்பட்ட சாராயமா எனக்கு தெரியல, அது பல்வேறு கெமிக்கல் அதை எல்லாமே வந்து கலந்து ஏதோ சாராயம் என்ற பேரில் இவங்க வித்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால் குடித்த பல பேருடைய உடல் உறுப்புகள் அது போயிடும். ஏன்னா இங்க மது விலக்குக்குன்னு ஒரு காவல்துறையில ஒரு தனி பிரிவு இருக்கு. அவர்களெல்லாம் என்ன செய்தார்கள், என்ன வேலை பார்க்குறாங்கன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் ஒரு நடு ஒரு வீட்டுக்கு மத்தியில் தான் இது விற்றுருக்காங்க. அதை பற்றி புகார் சொன்னால் கூட காவல்துறை எடுத்துக்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டும் மக்கள் வைக்கிறாங்க. புகார் கொடுக்கறதுக்கே மக்கள் அஞ்சிக்கிறாங்களா? இது
இல்லை, எது சட்டமன்றத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த கள்ள சாராயத்தை பற்றி ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அந்த தீர்மானத்தை அவங்க வந்து அலட்சியப்படுத்தினார்களே தவிர அதற்குண்டான தீர்வு செய்திருந்தால், முடிவு எடுத்திருந்தால் இன்றைக்கு இப்படி ஒரு துயர சம்பவம் இந்த மண்ணில் நடந்திருக்காதுன்றதான் என்னுடைய கருத்து.
இல்லை, பட்டியலின மக்கள் செத்தா கேட்க மாட்டாங்கிறீங்க. இந்த அந்த திராவிட கட்சி கூட்டணியில் இருந்த அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கூட எதுவுமே ஒரு குரல் கூட கொடுக்கல. கூட்டணி கட்சியில் இருந்து வெற்றி பெற்றவங்க கூட இதை பற்றி எதுவும் பேசலை.
இல்ல, அவங்க யாரும் வந்து பட்டியல் சமூகத்துக்குண்டான தலைவரா யாரும் இல்லை. நீங்க சொல்ற குறிப்பிடுற தோழர் திருமாவளவன் வச்சிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது பொது கட்சி. அது வந்து பட்டியல் சமூக கட்சின்னு நீங்க உங்களை போன்றவர்கள் நீங்க முத்திரை குத்துறீங்களே தவிர அது பொது கட்சி தானே தவிர அது பட்டியல் சமூக கட்சி இல்லை என்பதை ஊடகவியலாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் அந்த பதிவு செய்கிறேன். அப்படிப்பட்டவர்கள் பட்டியல் சமூக மக்களுக்காக எல்லாம் குரல் கொடுப்பது போல் இவர்கள் குரல் கொடுப்பார்களே தவிர இது நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதற்காக இவர்கள் ஒரு காலம் செய்ய மாட்டார்கள் என்றதில் நான் உண்மையிலேயே தெள்ள தெளிவா இருக்கிறேன். ஏன்னா ஏன்னா இப்ப ஜெயிச்சு போன அந்த இந்த ரெண்டு எம்பிகள் பட்டியல் சமூகம், குறிப்பாக பறையர்கள், முதுகுடி தமிழர்கள் ஆகிய பறையர்களுக்கு இவர்கள் என்ன பேச போறாங்கன்றதை நீங்க எதிர்காலத்துல பார்க்கத்தானே போறீங்க.
இப்போ இது வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இது பிரதிபலிக்குமா?
கண்டிப்பா பிரதிபலிக்கணும். ஆனா இந்த தேர்தலில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் புறக்கணிப்பு செஞ்சிருக்கிறாங்க, தேமுதிக செஞ்சிருக்கிறாங்க, பாமக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது சாதி வெறி கட்சியாக இருந்த கட்சி இன்றைக்கு மதவெறியோரு கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களும் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் வெற்றி பெறுவதற்குண்டான சாத்தியம் இங்கு அதிகமாக இருக்கு.
நன்றி நன்றி சார்.
வணக்கம்.